Sir, மீரட்டில் என்ன புதுசாக மியூசியம் திறந்துருக்காங்களா? நமக்கே தெரியல. ம்
ம், எல்லா சம்பவத்துக்கும் பிளானை போட்டிருக்கான்.
சார், இது ஒன்றும் தப்பான இடம் மாதிரி தெரியல. போலாமா?
உன் பார்வையில் தான் ஏதோ கோளாறு. சோத்துக்கு நல்லா காது கேட்கணும்னு சொல்லுவாங்க, வாயும் பேசும்.
உங்களை மாதிரி ஞானக்கண்ணில் பார்க்க எனக்கு தெரியாது சார். இதெல்லாம் வெறும் குப்பை தான். எனக்கு என்னமோ இங்கே எவிடன்ஸ் கிடைக்குன்னு தோணலை. அந்த குற்றவாளி பெரிய புத்திசாலின்னு நினைக்கிறேன்.
குற்றவாளி எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும் போலீஸுக்குன்னு அவன் ஏதாவது ஒரு தடயமாவது விட்டுட்டு போயிருப்பான். இருக்கிற குப்பையெல்லாம் செக் பண்ண.
என்ன சார்?
குப்பை டப்பாவை செக் பண்ண.
எல்லாத்தையும் போட்டு எரிச்சு வச்சிருக்காங்க சார். எல்லாமே எரிஞ்சு போயிருக்கு. இங்க என்னமோ இருக்கு. கிடைச்சிருச்சு சார்.
ராஜு என்கிட்ட தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். வேலைங்க ரொம்ப சுத்தமா இருக்கும் அவனோட கை. ஒரு முறை நீங்க அவன பாத்தீங்கன்னா போதும் சார், சொக்க தங்கம்னு சொல்லிடுவீங்க.
உங்க பேரு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு பொருத்தமான பேரு ஸ்வீட்டி. ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்கானா? அதாவது புது ஃப்ரெண்டை பத்தி இல்லை புது வேலையை பத்தி கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஏதாவது வித்தியாசமா?
அவன் ஆளே வித்தியாசமானவன் தான். கடைசியா நடந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டான். நானும் எவ்வளவோ சொன்னேன், கல்யாண சீசனு நல்லா செய்யணும்னு.
ம்
வேலை எங்க கேட்டான்? நல்ல வேலை ஏதாவது வெளியே கிடைச்சிருக்கும் அவனுக்கு. கிளம்பிட்டான்.
லாஸ்ட்டாக நடந்த கல்யாணம் எது, எங்கே?
துபே சாரோடது. ரோஷன் ரோஷன் துபே தெரியாதா உங்களுக்கு?
ம் ஆ
அவனுக்கு தான் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. அதை ஏன் கேக்குறீங்க? நாப்பத்தஞ்சு வயசு மனுஷன் இப்ப அவருக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு.
ம்
ஹோட்டல் டிலைட்ல கல்யாணம்.
அந்த கல்யாண
ம்
அசத்திட்டார்ல.
வீடியோவோட டேப் உங்ககிட்ட இருக்கா?
ஆ, இருக்கும்னு நினைக்கிறேன்.
இவன் யாரு?
இவன் தாங்க ராஜு.
இந்த ரெண்டு பேரு?
இவனா? இவன் சோமு, ஹோட்டல் டிலைட்ல வேல பாக்கறான். பக்கத்துல இருக்கிறது யாருன்னு தெரியல, யாராவது கெஸ்டா இருக்கும்.
Hotel Delight.
ஒருவேளை அவன் ஜெயிச்சிட்டான்னா அவன் பக்கத்தில் நம்மளால் நெருங்க கூட முடியாது. அவனை தடுத்தே ஆகணும். இனிமேல் நீ எனக்கு ஃபோன் பண்ணாத. எனக்கு ஏதாவது பேசணுன்னா நானே ஃபோன் பண்ணுறேன்.
Time time like the soul. பெயிண்டிங்கை பற்றி சொன்னேன் சார். கலைஞன், கலைஞனோட வெவ்வேறு முகங்கள், வெவ்வேறு ரூபம், வெவ்வேறு ஆத்மா. கடந்த காலத்தோட முகமும் நிகழ்காலத்தோட முகமும் அப்புறம் எதிர்காலத்தோட முகமும் வெறும் அஞ்சாயிரம் ரூபாய் தான் சார்.
பத்தாயிரம். கலைக்கு அஞ்சு, கலைஞனுக்கு அஞ்சு.
Thank you.
இதை பேக் பண்ணி கொடுங்க.
Okay sir.
டேய் தம்பி, இரு இரு. இந்த நேரத்தில் எங்கடா போயிட்டு இருக்க? அதுவும் ராத்திரியில. வா, நான் கொண்டு போய் விடுறேன்.
இல்லைங்க, என் வீடு இங்கே தான் இருக்குது, நானே போய்க்கிறேன்.
நில்றா. ஏய், உன்னை அன்பா கூப்பிடல, ஆர்டர் போடுறேன்.
சார் எனக்கு எதுவும் தெரியாது சார். சார் நான் எதுவும் பண்ணல சார்.
அட திருட்டு பயல, கேள்வியே கேட்கல, அதுக்குள்ள பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்ட. கேள்வி கேட்க விடுறா.
சார் உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க சார்.
அது சரி, கொஞ்ச நாளைக்கு முன்னால இங்க ஒரு ஆள் வந்தான்.
கோட்டு சூட்டுலாம் போட்டுக்கிட்டு கையில் எல்லா விரல்லையும் மோதிரம் போட்டிருப்பான். அப்படியே ஃபாரின்ல இருந்து வந்த மாதிரி. அவன் கூட ஒரு அழகான பொண்ணும் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
சார் எவ்வளோ பேர் வராங்க போகிறாங்க சார். நான் யாருன்னு சார் ஞாபகம் வச்சுருப்பேன் சார். சார் சார்
டேய், ராஜுவை தெரியும்ல உனக்கு? ராஜு இந்த ஊர் ஆள் தானே? ம்
சார் அவனு ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன் சார்.
ம்
அவ்வளோதான் சார், மற்றபடி ஒன்றும் தெரியாது சார்.
டேய், மரியாதையாக சொல்லிடு. அடுத்தவங்க வழியில துடிக்கிறத பார்த்தா எங்க சாருக்கு பிடிக்காதுடா.
சார்
சரியா சொல்றாரு. ஏன்னு தெரியல, அடுத்தவங்களோட வலிய என்னால் சகிச்சு. சொல்லு.
சார் சார் ரன்பீர் சௌத்ரி அவன் பேர் சார். ரிஜிஸ்டரில் டெல்லி அட்ரஸ் எழுதியிருக்கான் சார் அவன். சார் அவன் ஒரு மாதமாக தான் சார் எங்கள் ஹோட்டலில் தங்கியிருந்தான். அது பொண்ணை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது சார். ஆனால் அவன் டிப்ஸ் நிறையா கொடுத்தான் சார். அவன் என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சார் கேட்டான். இங்கே சூதாட்டம் எங்கே நடக்கும்னு கேட்டான் சார். நான் அவன்கிட்ட ஓஎஸ்எஸ்ல தான் நடக்கும்னு சொன்னேன் சார்.
ராஜு அவன் பேரு நீ தானே அவனுக்கு சொல்லியிருக்க?
இல்லை சார், ராஜுவை பற்றி அவனே தான் சார் என்கிட்ட கேட்டான். நானாக சொல்லலை சார். அவன் என்னென்ன பண்ணுறான் சார். ஒருவேளை அவன் அன்னைக்கு அங்கே கல்யாணம் நடந்தது இல்லை, அதில் வீடியோ எடுக்கிறத பார்த்துருப்பான் சார் அவன்.